Police விசாரணைன்ற பேர்ல நடந்த அராஜகத்துல அஜித்குமார்ன்ற இளைஞர் கொடூரமா கொல்லப்பட்ட அந்த News நம்மளை காயப்படுத்திட்டு இருக்கிற அதே நேரத்துல நுங்கம்பாக்கம் ஆயுதப்படையை சேர்ந்த எஸ் ஐ ராஜு வீட்டுல ஒரு எட்டு வயசு சிறுமி மயக்க நிலையில கண்டெடுக்கப்பட்டிருக்கா அப்படின்ற நியூஸ அப்படியே மீடியா மறைச்சிருச்சு. நுங்கம்பாக்கத்துல ஒரு எட்டு வயசு சிறுமியை காணும்னு அவங்க குடும்பத்தார் வந்து கதறலோட தேடி இருக்காங்க. அப்போ ஒரு எஸ்ஐயோட வீட்டுல அந்த குழந்தை மயக்க நிலையில கண்டெடுக்கப்பட்டிருக்கா. அந்த குழந்தையை கொண்டு போய் கீழ்ப்பாக்க மருத்துவமனையில டெஸ்ட் பண்ணும் பொழுது பல முறை பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாயிருக்கா அப்படிங்கறத அவங்க ஊர்ஜிதப்படுத்திருக்காங்க. இதுக்காக அந்த ஆயுதப்படையை சேர்ந்த எஸ் ஐ ராஜு மேல ஆயிரம் விளக்கு police ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தும் இது வரைக்கும் ஒரு விசாரணையை கூட நடத்தல அந்த police. எப்படி நடத்துவாங்க? ஆயிரம் விளக்கு பகுதியை சேர்ந்த எம்எல்ஏ எழிலன் அவர்களே பெண்களா இருக்கிற ஒரே காரணத்துக்காக இந்து கடவுள் பெண்களையே இழிவுபடுத்தி நாடகம் நடத்தினவர். அதாவது பெண்களா இருந்துட்டா இந்து கடவுளா இருந்தா கூட அவங்க விட்டு வைக்க மாட்டாங்க. எம்எல்ஏவே அப்படி இருந்தா அங்க இருக்கக்கூடிய police எப்படி இருப்பாங்க? சிறுமிக்கு எப்படி நியாயத்தை தேடி கொடுப்பாங்க? இந்த மாதிரி அராஜகங்கள்லாம் ஒரு எதிர்க்க திராணியற்ற ஏழைகள் மேல மட்டும்தான் நடக்குதுன்னு நினைக்காதீங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில நன்கு படித்த நாலு பேருக்கு நல்லது செய்யக்கூடிய சட்டம் தெரிந்த ஒரு கேட்டட் கம்யூனிட்டி பிரசிடென்ட் மேலேயே அங்க இருக்கிற police பொய் வழக்கு போட தெரிஞ்சாங்க. ஏன்னா அந்த பொய் புகாரை கொடுத்தது, அந்த வழக்கை போட சொல்லி ஃபோர்ஸ் பண்ணது ஒரு முன்னாள் police உயர் அதிகாரியோட இன்ஃபுளுயன்ஸ் உள்ள நல்ல லஞ்சம் கொடுக்கக்கூடிய பணபலம் படைத்த ஒரு ஒரு குடும்பம். இன்ஃபேக்ட் அந்த குடும்பத்து மேல அந்த கேட்டட் கம்யூனிட்டியில இருக்கிற பல பேர் கம்ப்ளைண்ட் கொடுத்தும் ஒரு ஆக்ஷன் கூட எடுக்கல அங்க இருக்கக்கூடிய லோக்கல் police. ஆனா அந்த தவறு செய்யக்கூடிய அந்த குடும்பம் இந்த அப்பாவி பிரசிடென்ட் மேல ஒரு வழக்கு கொடுத்தோனையும் அது பொய்ன்னு தெரிஞ்சும் வழக்கு பதிய தெரிஞ்சாங்க. ஆனா எல்லா இடத்துலயும் ஒரு நேர்மையான police அதிகாரி கண்டிப்பா இருப்பாங்க. இந்த கேட்டட் கம்யூனிட்டி மக்கள்லாம் போய் எங்க பிரசிடென்ட் இன்னசென்ட், இந்த குடும்பம் தான் தவறு செஞ்சாங்க அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்ததும் உயரதிகாரியும் ஒரு ஒரு நேர்மையான எஸ்ஐயும் நியாயமா விசாரணை நடத்தினால அந்த பிரசிடென்ட் தப்பிச்சாரு. அட்லீஸ்ட் இப்பயாச்சும் அந்த பிரசிடென்ட் நிம்மதியா இருக்காருன்னா இல்ல, அந்த தவறு செய்யக்கூடிய குடும்பம் அவருக்கு இன்னும் பர்சனலா நிறைய குடைச்சல் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. யார் அந்த பிரசிடென்ட், யார் அந்த தவறு செய்யக்கூடிய குடும்பம், அந்த குடும்பத்து மேல என்னென்ன கம்ப்ளைண்ட் எல்லாம் இருக்கு, அவங்க எந்த தருணத்துல ஒரு police அதிகாரிக்கு லஞ்சம் கொடுத்தாங்க, இதுக்கான எல்லா ஆதாரங்களும் இருக்கு. ஆனா அதை நான் ரிவீல் பண்ணாம இருக்கிறதுக்கு காரணம் ஒரு police அதிகாரியின் நேர்மை அந்த இன்னசென்ட் பிரசிடென்ட் காப்பாத்துருச்சுங்கிறனால தான். பட் அந்த இன்னசென்ட் பிரசிடென்ட்டுக்கு ஒரு பிரச்சனை வந்தா நான் ஃபுல் டீடைலையும் வெளியிடுவேன். சோ நான் சொல்ல வர விஷயம் ஒண்ணுதான், police நல்லவங்களா கெட்டவங்களாங்கிறது விஷயம் கிடையாதுங்க. இந்த அராஜக திமுக ஆட்சியில அதிகார வர்க்கம் என்ன வேணா அராஜகம் பண்ணுவாங்க. அப்பாவி மக்கள் அவங்க ஏழைகளா இருந்தாலும் சரி, ஹை ப்ரொஃபைலா இருந்தாலும் சரி, நீங்களா இருந்தாலும் சரி, உங்களையும் தேடி வழக்கு வரும். தயவு செஞ்சு தயாரா இருந்துக்கங்க.